ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பர்மாஸ் கிச்சன் தமிழில் வேப்பம்பூவை பற்றி தான் பார்க்க போகிறோம். வேப்பம்பூவில் ஒரு பச்சடியும் பண்ணியிருக்கோம், அதையும் பார்க்கலாம். வேப்பம்பூவின் அற்புத மருத்துவ பயன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேப்பம்பூவில் உடலில் உள்ள கெட்ட கிருமிகள் அனைத்தையும் அழித்துவிடும் ஆற்றல் கொண்டதாகும். வேப்பம்பூவுக்கு ஜீரணத்தை அதிகரிக்கும் சக்தி உண்டு. வேப்பம்பூவை கொண்டு குல்கந்து தயாரிக்கலாம். இது ஆண்மை சக்தியை அதிகரிக்க கொண்டது. இந்த வேப்பம்பூ ஏப்ரல் முதல் ஜூன் வரை இந்த பூ வேப்ப மரத்தில் இந்த பூ பூக்கும். அதை எடுத்து நம்ம நல்லா சுத்தப்படுத்தி நல்லா க்ளீன் பண்ணி நல்லா அலசி ஒரு நிழலில் காய வச்சு கண்ணாடி பாட்டிலில் அடைச்சி வச்சோம்னா நம்ம வருஷம் ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த வ இந்த வேப்பம்பூனால் வாய்வு வாய்வு கோளாறு, வயிறு உப உப் உப்பசம், வயிறு மந்தம், வயிற்று வலி பிரச்சனைகள் இருப்பவர்கள் குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த வேப்பம்பூ கஷாயம் நல்லா சாப்பிட்லாம். ஸோ இந்த இப்போ நான் ஒரு டிஷ்ஷு செஞ்சுருக்கேன். ஸோ இது எப்படி செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி இது நான் செய்யலை, எங்கள் மாமா செஞ்சுருக்காங்க. ஸோ வந்து பொடி பொடியாக ஒரு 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 ரெண்டு வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து மாங்காய் ஒரு ஒரு பாதி மாங்காய் கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேப்பம்பூவை வெல்லம், மண்டை வெல்லம், எந்த வெல்லமாக இருந்தாலும் பரவாயில்ல, வெல்லம் அதை எடுத்து நல்லா நுணுக்கி அதையும் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. சால்ட்டு லைட்டாக சால்ட்டு, உப்பு, நெக்ஸ்ட் வந்து மஞ்சள் தூள் வந்து ஒரு சிட்டிகை யூஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு இந்த பார்த்திங்கன்னா நல்லா பூவை எடுத்து நல்லா வாஷ், வீட்டிலே மரம் இருந்துச்சுன்னா நைட்டு தூங்கும் போது ஒரு வெள்ளை கிளாத்து, ஒரு வேஷ்டி அந்த மாதிரி ஏதாவது எடுத்து விரித்து வச்சுருங்க. மா மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அதில் பூவெல்லாம் இருக்கும். அதை எடுத்து நம்ம நல்லா வாஷ் பண்ணி சுத்தமாக வாஷ் பண்ணி நல்லா தண்ணியில் அலசி ஒரு நல்லா புழிஞ்சி இதில் போட்டுட்டு வச்சு வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கோம், மாங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருக்கோம், ம மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டிருக்கோம், வெல்லம் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த பூவை இந்த பூவையும் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நல்ல ஒரு வேப்பம்பூ பச்சடி ரெடி. இது வந்து ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. இந்த டிஷ் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி பர்மாஸ் பீப்புள் ரொம்ப பண்ணுவாங்க. ஸோ இப்போ இது இதை பண்ணிகிட்ருக்கிறது எங்கள் மாமா. ஸோ நல்லா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு இது. இதில் இந்த வேப்பம்பூவில் வேப்பம்பூ பொடி பண்ணுவாங்க, ரசம் பண்ணுவாங்க, காரக்குழம்பு நம்ம அந்த சின்ன வெங்காயம் பூண்டு குழம்புல ஃபைனலி இறக்கும் போது நம்ம இந்த பூவை ஒரு கொஞ்சம் ஒரு கைப்பிடி தூவி விட்டோம்னா ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இந்த குழம்பு அவ்வளோவா கசப்பு இருக்காது. அந்த சின்ன வெங்காயம் பூண்டு குழம்புல அந்த கா அந்த கசப்பு தன்மை வந்து அது வந்து போயிடும். இந்த சீசனில் தான் அந்தந்த சீசனில் கிடைக்கிற க கிடைக்கிற பொருளை எடுத்து நம்ம நல்லா சாப்பிட்டு பலன் அனுபவிச்சுக்கலாம். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். Thank.